கர்ப்பத்திற்கு தடையாக இருந்த உடல் எடை, கேட்கக்கூடாத கேள்விகளை கேட்ட குடும்பத்தினர், விவாகரத்திற்கான காரணத்தை உடைத்த சைந்தவி. கோலிவுட்டில் பிரபலமான பல ஜோடிகளில் மக்கள் மனதில் இடம் பிடித்த கியூட்டான கப்பிள் என்றால் அது ஜி வி பிரகாஷ் சைந்தவி ஜோடிதான். பள்ளி பருவத்திலிருந்தே இருவரும் காதலித்து வந்ததால் பன்னிரண்டு வருடங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு இவர்களுக்கு திருமணம் நடைபெற்றது. இருவரும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் திருமணம் நடைபெறுவதில் பல போராட்டங்களை இருவருமே கடந்து வந்தனர். திருமணத்திற்கு பிறகும் பல பாடல்களை ஜி வி பிரகாஷ் இசையில் சைந்தவி பாடியும் இருவரும் ஒரே பாடல்களை டூயட்டாக பாடியும் தங்களது ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருந்தனர். திருமணமான சில வருடங்களுக்கு பிறகு இசையமைப்பாளராக மட்டுமல்லாமல் திரைப்படங்களில் ஹீரோவாகவும் நடிக்க ஆரம்பித்தார் ஜி வி பிரகாஷ். மேலும் சில திரைப்பட தயாரிப்புகளிலும் களமிறங்க ஆரம்பித்தார். இரண்டாயிரத்து பதிமூன்றில் இருவருக்கும் திருமணமாகியிருந்தாலும் இரண்டாயிரத்து இருபதில் தான் இவர்களுக்கு அன்வி என்ற பெண் குழந்தை பிறந்தது. நன்றாக போய்கொண்டிருந்த இவர்களின் வாழ்க்கையில் சில மாதங்களுக்கு முன்னர் பரஸ்பரம் இருவரும் பிரிவதாக அறிவித்தனர். இது அவர்களின் ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஜி வி பிரகாஷ் திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்த பிறகுதான் இவர்களுக்குள் விரிசல் விழ ஆரம்பித்தது என்றும், குறிப்பாக பேச்சுலர் திரைப்படத்தில் நடித்த கதாநாயகி திவ்ய பாரதியினால்தான் இவர்கள் இருவரும் பிரிந்ததாகவும் சோசியல் மீடியாவில் பேசப்பட்டு வந்தது. ஆனால் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சைந்தவி பிரிவது என்பது எங்கள் இருவருக்குமான தனிப்பட்ட முடிவு என்றும், ஜி வி பிரகாஷை யாரும் குறை கூற வேண்டாம் என்பது போல அறிக்கை வெளியிட்டு ரசிகர்களை அமைதிப்படுத்தினார். மேலும் திவ்ய பாரதியும் பேச்சுலர் திரைப்படத்துக்கு பிறகு ஜி வி பிரகாஷை தான் சந்திக்கவே இல்லை என்றும், தற்போது வெளியான கிங்ஸ்டன் திரைப்பட ஷூட்டிங்கில் தான் இருவரும் திரும்ப சந்தித்ததாகவும் கூறினார். தொடர்ந்து கோ ஃப்ரெண்டிங்காகவும் மியூசிக் ஷோக்களில் ஒன்றாக பாடியும் மிகவும் தொழில் ரீதியாக நடந்து கொள்கின்றனர் இருவரும். சில நாட்களுக்கு முன்பு விவாகரத்துக்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் உள்ள குடும்ப நல நீதிமன்றத்திற்கு வந்த இருவரும் மனமொத்து பிரிவதாக விவாகரத்து மனுவிற்கு பதிலளித்து ஒரே காரில் திரும்பச் சென்றனர். இது அவர்களுடைய மெச்சூரிட்டியை காட்டுவதாக இதனை பார்த்து அவர்களது ரசிகர்கள் தெரிவித்திருந்தனர். இவர்களின் விவாகரத்துக்கான உண்மையான காரணம் தெரியாத போதும் சமீபத்தில் சைந்தவியின் நேர்காணல் சில விஷயத்தை உறுதிப்படுத்தும் விதத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. தான் குண்டாக இருந்ததால் குடும்பத்தினர் மத்தியில் மிகவும் கேலிக்குள்ளாக்கப்பட்டேன் என்றும், நீ குண்டாக இருக்கிறாய், குறைவாக சாப்பிடு என்றும் பலர் கூறுவார்கள். அப்பொழுதெல்லாம் நினைப்பேன், நீங்களா எனக்கு சாப்பாடு போடுகிறீர்கள் என்று கூறியிருந்தார். இந்த மாதிரி கேள்வி கேட்பவர்களுக்கு நிகராக நாம் உயிராக நினைத்தவர்களே நமக்கு உறுதுணையாக இல்லாமல் போவதும் கொடுமையான விஷயம். ஆமாம், நான் ஆபரேஷன் செய்துதான் குழந்தையை பெற்றெடுத்தேன். அதனால் என் உடலும் மனமும் மிகவும் மாறி இருக்கிறது என்றும் மிகவும் தன் வேதனையை குறிப்பிட்டிருக்கிறார்.
என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் என்ற தைரியம் இனி தனக்கு வந்ததாகவும், இந்த கேலி கிண்டல்களில் இருந்துதான் தற்போது வெளியே வந்துவிட்டதாகவும் தன்னம்பிக்கையுடன் சொன்னார் சைந்தவி. இதிலிருந்து உடல் பருமனாலும் குழந்தை பிறப்பதில் தாமதம் ஏற்பட்டதாலும் நிறைய கேலிகளை சைந்தவி சந்தித்ததாக சொல்லப்படுகிறது. இவர்களின் விவாகரத்து மனுவிற்கு பிறகு வெளியான இந்த நேர்காணல் வைரலாக இரு குடும்பத்திற்கும் ஏற்பட்ட சில கருத்து முரண்பாடுகளாலும் ஜி வி பிரகாஷ் சரியாக சைந்தவிக்கு முக்கியத்துவம் கொடுக்காததாலேயே இவர்களின் விவாகரத்திற்கு காரணமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது.